என் அன்பான இரத்த உறவுகளான தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பன்னெடுங்காலமான கோரிக்கை வந்து கிடப்பில் கிடக்கின்றது. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகின்றது. இதையும் வந்து நம்ம வந்து பட்டியல் வெளியேற்றத்தை அடைந்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை வந்து மக்களிடத்தில் ஒரு மீளாத துயரமாக அது வந்து ஒரு பேசும் பொருளாக அது நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை வந்து நம்ம வந்து கண்கூட வந்து ஒவ்வொரு நிகழ்வுலையும் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சமீபத்தில் கூட ஐயா பீட்டர் பெருமாள் அவர்களுடைய பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கம் சார்பாக அந்த மேடையில் வந்து எண்ணற்ற ஆன்றோர்கள் சான்றோர்களோட பேசினாங்க. அதே போல் சென்னையில் பார்த்தோம்னா தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கத்தின் சார்பாக வந்து அங்கேயும் வந்து இப்பொழுது கூட ஒரு நடைமுறையில் வந்து ஒவ்வொரு நிகழ்வுலையும் வந்து நம்ம நகர்த்தி கொண்டு போகிறோம். இது ஒரு ஒரு கிராமந்தோறும் வந்து அது ஒழித்து கொண்டிருக்கின்றது. இப்போ பார்த்தோம்னா நம்ம சமுதாயம் சார்பாக வீர வணக்கங்கள் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களாக இருக்கட்டும், சமூக பற்றாளர்களாக இருக்கட்டும், சமூக போராளிகளாக இருக்கட்டும், நம்ம செய்து கொண்டே தான் இருக்கிறோம். அதில் ஐயா தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கும் வீர வணக்கம் செலுத்த லட்சக்கணக்கான மக்கள் வந்து நம்ம கூடுறோம் பரமக்குடியில். அதே போல் பார்த்திங்கன்னா அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும் பார்த்தா இந்த வீர வணக்கம் செலுத்துவதற்கு அவ்வளோ பேர் ஒன்று கூடுறோம். அதே போல் அண்ணன் ராமர் பாண்டியன், தம்பி தீபக் பாண்டியன் அவர்கள் எல்லாருமே வந்து இந்த சமூகத்திற்காக எண்ணற்ற களப்பணியாளர்கள் வந்து நம்ம சமூகத்தில் வந்து இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காகவும் இந்த சமூகத்தினுடைய அரசியல் அதிகாரத்திற்காகவும் அரசியல் மட்டுமல்லாமல் கல்வி அதிகாரத்திற்குமாகவும் எண்ணற்ற சமூக பற்றாளர்களும் சமூக போராளிகளும் தலைவர்களும் தன்னுடைய இன்னுயிரை நீத்து வந்து போராடிருக்காங்க, பாடுபட்டிருக்காங்க, அதில் இறந்தும் போயிருக்கிறாங்க இந்த மக்களுக்காக. அவர்களுக்கு நம்ம வந்து வீர வணக்கம் செலுத்திக்கிட்டே தான் இருக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம வீர வணக்கம் செலுத்துவதற்கு இவ்வளோ லட்சக்கணக்கான பேர்கள் வந்து நம்ம ஒன்று கூடுறோம். ஆனால் நம்ம சமூகத்தினுடைய ஒரு விரல் அதிகாரமும் நம்ம மக்களுக்கு வந்து புரிய மாட்டுது. அது அதிகாரம் ஒரு விரல் அதிகாரம்டா என்னன்றே தெரிய மாட்டுது. நம்மளுடைய வாக்கு சக்தி என்னன்னு கூட தெரிய மாட்டுது.
நம்ம மக்களுடைய இந்த பட்டியல் வெளியேற்றம் எவ்வளோ முக்கியம்னு தெரிய மாட்டுது. ஏன்னா அந்த பட்டியலுக்குள்ளே இருப்பதனால ஒரு வேலை வாய்ப்புகளே போக முடியல. எல்லாமே தெரியும். 18% 3% தனி இடஒதுக்கீடுக்கும், இந்த 15%லையும் அவங்க சாப்பிட்டது போக மிச்சம் எச்ச சோறு இலையில இருந்தால் தான் நீங்கள் சாப்பிட முடியும். எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு தான் முன்னுரிமை. அப்போ தெரிஞ்சுக்கும் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து இன்னும் வீரியப்படுத்தாமல் இருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமந்தோறும் இளைஞர்கள் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு போர்டுக திறக்கிறாங்க. இப்போ தீபக் பாண்டியன் அவர்களுடைய போர்டை கூட இருக்கட்டும், ஒவ்வொரு கிராமந்தோறும் திறக்கிறாங்க. சரி, மகிழ்ச்சி. ஐயா தேசிய தலைவர் பதாகை, மாவீரர் சுந்தரலிங்கர் பதாகை, நம் சமூகத்தில் சார்ந்த ஆளுமை அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க அவங்களுடைய பதாகைகள் எல்லாமே திறக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒன்று கூடுறவங்க ஒரு ஒரு விரல் அதிகாரம் அந்த தேர்தல் வரும்போது நம்மளுடைய வாக்கு சக்தியை வந்து என்னென்று உணர்ந்து ஒருவித்தமாக செயல்படுவதற்கான ஒரு சூழலை வந்து வழிவகுக்க தவறுறாங்க. இங்கே லட்சக்கணக்கான பேர் பரமக்குடியில் கூடுறீங்க, ஒன்று கூடுறீங்க, வீர வணக்கம் செலுத்துறீங்க. ஐயா பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துறீங்க, அண்ணன் ராமர் பாண்டியனுக்கு வீர வணக்கம் செலுத்துறீங்க, தீபக் பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துறீங்க, அண்ணன் கணேச பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துறீங்க. இப்படியோ எண்ணற்ற பேருக்கு நம்ம வீர வணக்கம் செலுத்துகிறோம். மக்கள் ஒன்று கூடுறோம். அந்த ஒன்று கூடுறதை நம்மளுடைய அரசியல் ஆளுமையை நம்ம சமூகத்தில் சார்ந்ததற்காக ஏன் பயன்படுத்த மாட்டீங்க? தேர்தல் காலகட்டம் வரும்போது மட்டும் அவரவர்கள் யாருனாலும் ஒரு சில கட்சிகளுக்கு வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு பின்னாடியே நம்ம வந்து நம்மளுடைய வாக்கு சக்திகளை பிரித்து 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 தான் இது வரைக்கும் நம்ம எந்த விதமான ஒரு அரசியல் ஆளுமைகளை போக முடியாமல் இருக்கிறோம். இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பற்றியும் ஒரு ஒரு மேடையிலையும் கத்தி கதறி அனைத்து மீடியாவுக்குள்ளேயும் வந்துக்கிட்டு இருக்குது. சரி, அடுத்த கட்ட நகர்வு இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு கிராமந்தோறும் வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு ஆதரவு கொடுக்காத அரசியல்வாதி கட்சிகளுக்கு அனுமதி இல்லை. நோட்டீஸ் அடித்து ஒட்டணும், ஃப்ளெக்ஸு ஒட்டணும், அதுக்கான பேசும் பொருளை ஒவ்வொரு கிராமந்தோறும் கொண்டு போகணும். இன்றைக்கி அனைத்து பகுதியிலையும் இந்த பேச்சுக்கள் எடுபட்டுக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஐயா பசுபதி பாண்டியன் வழிகளாக இருக்கட்டும், ஐயா இம்மானுவேல் சேகரன் வழிகளாக இருக்கட்டும், தீபக் பாண்டியன் வழிகளாக இருக்கட்டும், ராமர் பாண்டியன் வழியெல்லாம் வர்ற இளைஞர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஏன் கையில் எடுங்க? ஒரு வீர வணக்கத்துக்கு மட்டும் நீங்கள் செயல்படுறீங்களே. வீர வணக்கம் நம்ம செய்யப்பட வேண்டியதான், அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த சக்தியை அரசியலிலையும் நம்ம சமூகத்திற்கான பட்டியல் வெளியேற்றத்திற்கு ஏன் நீங்கள் வந்து இளைஞர்கள் கையில் எடுக்க மாட்டேறீங்க அப்படின்றதான் நம்ம சமூகம் சார்ந்த இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களாகிய தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக ஒரு நெருப்பு சுடர் போல கேள்வியை எழுப்பி கொண்டிருக்கிறாங்க.
இதெல்லாம் பற்றி நம்ம செய்கிறோமே, நம்ம இவ்வளோ மக்கள் இருக்கிறோமே, இந்த வீர வணக்கத்திலையும் பலவிதமான நிகழ்ச்சிகள் இருக்குது. 450 கோயில்களுக்கு மேலே முதல் மரியாதை பரிவட்டங்கள், அனைத்து கோயில்கள்லையும் எல்லா விஷயங்களையும் நம்ம ஒன்று கூடுறோம். அவ்வளோ மக்கள் செல்வாக்காக ஒன்று கூடுறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசியல் அதிகாரத்துக்கு ஏன் ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து திசை திரும்ப மாட்டுறீங்க? நம்மளுடைய சமூகம் சார்ந்த உங்களுக்கு நமக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களுக்கு மொத்தமாக நாம் வந்து ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும்ல, அதற்கான ஒரு சூழலை வந்து வழிவகுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எம்மை போன்ற சமூக பற்றாளர்களுடைய எண்ண ஓட்டங்களாக இங்கே பதிவிடப்படுகின்றது. இனி வரும் காலங்களிலாவது அதற்கான செயல்பாடுகளை என் அன்பான இளைஞர் கூட்டங்களும் ஒவ்வொரு கிராமந்தோறும் ஊர் நாட்டாமைகளும் இதற்கெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து நமக்கான ஒரு அரசியல் அதிகாரமும் நம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற இந்த பட்டியல் வெளியேற்றத்தையும் தகர்த்து எறிவதற்கான ஒரு சூழலை வந்து அனைத்து கிராமங்களிலும் கையில் எடுக்கப்பட வேண்டும். நம் சமூகம் சார்ந்த அரசியல்வாதிகளுக்கும் நமக்கு துணையாக இருப்பவர்களோடு இணைந்து அரசியல் அதிகாரத்தையும் கைப்பற்றப்பட வேண்டும் என்பதை வந்து நம்ம வந்து புரிந்து செயல்படக்கூடிய காலகட்டத்தில் தள்ளப்பட்டிருக்கிறோம். இத்தனை ஆண்டு காலமாக நம் சமூகத்தை வந்து வெறும் இலவச வாக்கு வங்கியாக மட்டும்தான் அரசியல்வாதிகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. அப்போ இனி வரும் காலங்கள்யாச்சும் அந்த இதைகளை வந்து அந்த மதமையை உடைக்கணும்ல, அதற்கான சூழலை கையில் எடுக்கப்பட வேணும்ல. அப்போ அதற்கான செயல்பாடுகளை வந்து ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் இளைஞர்கள் வந்து நீங்கள் எப்படி ஒற்றுமையாக இந்த வீர வணக்கம் செலுத்துவதற்கு நீங்கள் ஒன்று கூடி வருகின்றீர்களோ, பதாகைகள் வைப்பதற்கு ஒன்று கூடி வர்றீர்களோ, அதே போல் ஒவ்வொரு கிராமந்தோறும் நிகழ்ச்சிகளும் நம்மளுடைய முதல் மரியாதையின் பரிவட்டங்களும் எப்படி ஒற்றுமையாக சமூகமாக ஒன்றிணைகிறோமோ அந்த ஒற்றுமையை வந்து அரசியல் அதிகாரத்திற்கும் பட்டியல் வெளியேற்றத்திற்கு நாம் பயன்படுத்தினால்தான் இந்த அரசியல்வாதிகளுக்கு நாம் வந்து ஒரு பாடம் புகட்ட முடியும் என்பதை என் அன்பான தேவேந்திரகுல வேளாளர் இரத்த உறவுகள் அனைவரும் புரிந்து கொண்டு இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் நம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தையும் அரசியல் ஆளுமைகளையும் கைப்பற்றுவதற்கான ஒரு சூழலை தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நீங்கள் வந்து கையில் எடுக்கப்பட வேண்டும் என்பதை என்னுடைய இந்த பதிவு மூலமாக நம் சமூகத்தினுடைய குரலாக இங்கே பதிவிடப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.